மற்றவங்களோட சிறப்பா இருக்கலாம், ஆனா மேன்மைப்படுத்தாதீங்க. நல்ல பிரசங்கியாரா இருக்கலாம், திறமையா நிர்வாக திறமை இருக்கலாம், நல்ல புல- நல்ல ஞானம் இருக்கலாம், குட், பட் மேன்மைப்படுத்த வேண்டாம். இந்த வசனம் சொல்லுகிறது, மேன்மைப்படுத்தாதபடி, மேன்மைப்படுத்தாதபடி. எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்குது. புரியுதா உங்களுக்கு? Understand why God allows the problems. மேன்மைப்படுத்தாதபடிக்கு மட்டுமல்ல, அந்த வார்த்தை என்னை நான் உயர்த்தாதபடிக்கு. என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளையே, திரும்ப சொல்லுகிறேன், சூழ்நிலை அவரால் மாற்றக்கூடும். ஆனால் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவர் நம்மை மாற்ற விரும்புகிறார். The problems make the promise sweet. Problems makes the promise sweet. பிரச்சனைகள் தான் வாக்குத்தத்தங்களை இனிமையாய் மாற்றுகிறது. வாக்குத்தத்தங்கள் இனிமைதான், ஆனால் நம்முடைய பிரச்சனைகள் தான் அதை மாற்றுகிறது. அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை, அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் வேண்டிக் கொண்டேன். அவர் சொன்ன வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பெலன் தாங்கும். அதுல அடுத்த வார்த்தை அழகான வார்த்தை, அப்படிப்பட்ட நேரங்களில் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி. ஆமென். ஏமாற்றங்களில், ஏளனங்களில், பிரயாசங்களில், பாடுகளில், விமர்சனங்களில் வேதம் சொல்கிறது, அவருடைய வல்லமை உங்கள் மேல். அதனாலதான் we can go through and also grow through. அது இல்லை என்றால் முடியாது. அது அடுத்த வார்த்தை, என் பலவீனங்களை குறித்து, என் போராட்டங்களை குறித்து, என் பாடுகளை குறித்து, என் இல்லாமை குறித்து நான் அதை பற்றி கவலைப்பட்டதில்லை. அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் மேன்மை பாராட்டுகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, அந்த வார்த்தை எப்படி சொல்லுகிறது? ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு பத்துல கூட ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எனக்கு வரும் நின் பலவீனங்களிலும் நிந்தையிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கணிலும் நான் பிரியப்படுகிறேன். சொல்ல முடியுமா? இதை சொல்ல முடியாது. எதுல பிரியப்படுறோம்? வாழ்வு, உயர்வு, அந்தஸ்து, புகழ், பணம், புரியாது. இதில் பிரியப்படுறோம். ஆனா இவர் சொல்லுகிற வார்த்தை, அதாவது பலவீனங்களை பிரியப்படுறாராம், நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கணில் நான் பிரிய பிரியப்படுகிறாராம். எத்தனை A man has faced so many problems. ஆரம்பத்துல சொன்னேன், மரணத்துக்கு சமீபமாய். அடுத்த ஒரு வார்த்தை, ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு பதினொன்னு, ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் ஒன்றுமில்லை என்றாலும், உலகம் உங்களை ஒண்ணு ஒண்ணு இல்லைன்னு நினைக்குது. ஆனா தேவன் சொல்றாரு, நீங்கள் அன்பாவிலே எல்லாருக்கும் எவருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. ஒரு ஆமென் சொல்வீங்களா? நீங்கள் ஒன்றுமில்லாமல் இருந்தாலும் நீங்கள் எவருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. எனவே அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பாடுகளின் மத்தியில், ஆரம்பத்தில் சொன்னேன், the problems, the pain.